விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டத்தை நீங்கள் வரவழைத்து கொள்ளும் நாள், அதுவும் உங்களது திறமையான பேச்சால். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேச்சில் ஒரு கட்டுப்பாடு, ஒரு கவனம் தேவை. நல்லபடியாக பேசி நல்லதை பெற்றுக்கொள்ள வேண்டும் இன்று. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத தொல்லைகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. கவனமுடன் இருந்து பேச வேண்டியவர்களிடம் பேசி இந்த தொல்லையை நீங்கள் அகற்ற வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும் இன்று நல்லபடியாக அமையும், உங்களுக்கு புகழினை கொடுக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவை இனிமையான பேச்சு. குறிப்பாக உறவுகளிடம் இனிமையான பேச்சு இன்று உங்களுக்கு தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று பலரும் உங்கள் சொற்படி நடப்பார்கள், கேட்பார்கள். அதற்கு காரணமாய் இருப்பது அவர்கள் மயங்கும் வார்த்தையை நீங்கள் திறம்பட பேசுவதால். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரிடம் பேச வேண்டுமோ அவர்களிடம் பேசி, யாரிடம் சொல்ல வேண்டுமோ அவர்களிடம் சொல்லி, ஏதொரு தீமையும் வரா வண்ணம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாதத்தில் வெற்றி, வழக்கில் வெற்றி. இந்த நாள் நல்ல நாள், வெற்றியை கொடுக்கும் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வரவேண்டியது, நியாயமாக வரவேண்டியது கூட வராமல் இருக்கலாம். நீங்கள் முயற்சி செய்து எடுத்துரைத்து அதனை பெற வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் கிடைக்கும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் மிகவும் விரும்பியது கண்டிப்பாக இன்று உங்களுக்கு கிடைக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வேலையை முடித்து விட்டீர்கள். உடன் இருப்பவர் உங்களிடம் சொன்னபடி உங்களுக்கு தரவில்லை, கோபம் வருகிறது, கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நாள் உங்களை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டிய நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி பெற கூடுதல் முயற்சி நீங்கள் செய்ய வேண்டிய நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. உங்களுக்கு ஒரு உயர்வு உண்டு. அந்த உயர்வும் உங்களது திறமையான பேச்சால் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச வேண்டியதை பேசி பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் நிலை உயரும் நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தவிப்பினை தரும் நாள். இப்படி பேசுவதா அப்படி பேசுவதா, இவர் பக்கம் நிற்பதா அவர் பக்கம் நிற்பதா என்பதில் ஒரு தவிப்பு ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் செலவீனம் காத்திருக்கிறது. எனவே கவனம் வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். செலவீனம் உண்டு. அதே நேரத்தில் வெகு பண வரவும் உண்டு. செலவு கொஞ்சம், வரவு அதிகம். நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. சில நாட்களாக எது வேண்டும் என்று நீங்கள் பெரிதும் விரும்பினீர்களோ அது இன்று உங்களுக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கூடுதலாக உழைத்து, பொறுமையாக உழைத்து நீங்கள் விரும்பிய லாபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்த செய்கின்ற வேலையின் காரணமாக பெரும் புகழை பெறுவீர்கள். நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனக்குறைவாலோ அல்லது அலட்சியத்தாலோ செய்ய வேண்டிய வேலையை விட்டுவிட்டு வேறு வேலையை செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கின்றீர்கள். எனவே ஒரு வேலையை செய்யும் முன் இதுதான் நாம் செய்ய வேண்டியதா என்ற கவனம் இன்று வேண்டும்.
அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.